ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ்ல சேக்கிழார் பற்றி தான் பார்க்க போறோம். ARUNAI IAS ACADEMY Kumarach, ஓகேவா? T N P S C, T N U S R B, R R B, S S C இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்குலாம் நம்ம என்ன பண்ணுறோம், கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய contact number six three eight two nine two six eight four six. ஓகேவா? வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. குமராட்சி குமராட்சி சுற்றி இருக்கிற பசங்கள் இதை பயன்படுத்தி. ஓகேவா? இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சேக்கிழார், தமிழில் சேக்கிழார் அவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரைட். பிறந்த ஊர் சேக்கிழார் இருக்காங்க இல்லையா, அவங்க பிறந்த ஊர் என்னது அப்படின்னா குன்றத்தூர். ஓகேவா? ரைட். அடுத்தது அவங்க வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஆஹ் இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அருள்மொழி தேவர். சேக்கிழாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா அருள்மொழி தேவர். சேக்கிழாருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா தொண்டர் சீர் பரவுவார். தொண்டர் சீர் பரவுவார். ரைட். அவங்க என்ன பணி செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அமைச்சர், அமைச்சர் அப்படிங்கிற பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க பணி செய்த மன்னன், எந்த மன்னரிடம் அவங்க பணி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன். இரண்டாம் குலோத்துங்க சோழன் அப்படிங்கிற மன்னரிடம் அவங்க அமைச்சராக பணிபுரிந்தாங்க. ரைட். அவங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கான கொஸ்டின். அதை என்ன பண்றீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நேற்று ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் கேட்டிருந்தோம், நவீன மனு யார் அப்படின்னு சொல்லி. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான். Okay, thank you.